Hi hello, welcome to Cute Corner. நம்ம இன்றைக்கி பசங்களுக்கு ரொம்ப Favaroite டான Fried rice எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது
ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி வச்சுருக்கோம். தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பும் எண்ணெயும் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இது கொதிக்க ஆரம்பித்த பிறகு இந்த அரிசியை அதில் போட்டுடலாம். போட்டு ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு எடுத்துடலாம். ஃபுல்லாக வேக வேண்டாம், முக்கால் பதம் வெந்தோடனே எடுத்துடலாம். அதை அரிசி எடுத்துடலாம். ரைஸை கொதிக்கட்டும். அது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொதித்த பிறகு நம்ம அதை எடுத்துடலாம். எடுத்து வடிகட்டிடலாம். இப்போ அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸு, கேரட் கொஞ்சம், முட்டைக்கோஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸு, இது கலர் கலராக ஒரு ரெண்டு கலரில் உள்ள குடமிளகா, இல்லை நம்ம க்ரீன் குடமிளகா கூட போட்டுக்கலாம். சோயா சாஸ் எடுத்து வச்சுருக்கோம். Pepper powder, white pepper powder, அதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். அரிசியை பார்க்கலாம். ஒரு முக்கால் பதம் வந்திருக்கு. நம்ம இப்போ அதை இறக்கிடணும். சட்டியை நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். இப்போ அதில் இந்த ஸ்ப்ரிங் ஆனியனோட அடி பாட்டு வெங்காயமாக அதை கட் பண்ணி போட்டிருக்கோம். வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம் நம்ம. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுறதுனால இது இந்த ஆனியனோட அடி இதே போதுமான அளவு இருக்கும். அதனால் நான் அதையே கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வதக்கிப்போம். இப்போ நம்ம கட் பண்ண காயெல்லாம் போட்டுக்கலாம். அதில் ரொம்ப வதக்க வேண்டாம். பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா இதை நல்லா இந்த எண்ணெயிலேயே வதங்கணும்.
காய் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நம்ம சர்க்கரை போட்டுப்போம். எல்லாம் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்க வேண்டியது. ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நிமிஷம் சாட்டே பண்ணிட்டு சோயா சாஸ் போட்டுக்கலாம். இது டார்க் சோயா சாஸ் நான் போடுறது. ஒயிட் பெப்பர் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த அரிசியை போடணும். சாதம் எடுத்து வச்சோம்ல, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் cook பண்ணி வச்சோம் ரைஸை அதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா சாட்டே பண்ண வேண்டியதுதான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சாட்டே பண்ணுங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை போடலாம். எவ்வளோ நிறைய போடுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். வாவ், நம்ம சூப்பரான எம்மியான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
Thank you.